அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. Welcome back to another video. நீங்கள் வந்து சிக்கன் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேஸ் சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது எப்படி சாப்பிடணும் போல் இருக்கும்.
இந்த டேஸ்டியான lays chicken எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம், அதாவது ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனால எல்லாமே டபுளாக இருக்கும். நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறீங்கன்னா எல்லாத்துலேயும் பாதி சேர்த்துக்கோங்க. உப்பு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் வந்து நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். இதுவும் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். தென் வந்து பிளாக் பெப்பர் தூள், அதாவது நம்ம இது மிளகுத்தூள்னு சொல்லுவோம் இல்லையா, அது மிளகுத்தூளும் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட அடிஷ்னலாக நம்ம ஏதாச்சும் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், அது நமக்கு ஆப்ஷனல் தான். நான் என்கிட்ட வந்து கபாப் மசாலா இருந்துச்சு, அதனால் நான் அது சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எது இருக்குது வீட்டில், சிக்கன் மசாலா அப்படின்னா ஃபிஷ் மசாலா, இந்த மாதிரி ஏதாச்சும் ரெடிமேட் மசாலா இருந்துச்சு அப்படின்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இல்லை வெறுமனே நார்மலான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உங்கள் கை நல்லா வாஷ் பண்ணி அதுலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். வேறு எதுவுமே தேவையில்லை. ஸ்பூன்லாம் நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லெக் பீஸை ஒன்று ஒரு சைடில் பிடிச்சிட்டு நல்லா மசாலாலாம் உள்ளே நல்லா தடவி வச்சுக்கோங்க. அந்த கட்ஸ் கொடுத்துருக்கோம்ல, அதுலெல்லாம் நல்லா மசாலா படுற மாதிரி எல்லாத்தையும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இதை மூ ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் தான் நான் இந்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு பெரிய பேக்கெட் வந்து லேஸை வந்து நல்லா தூளாக நுணுக்கி எடுத்திருக்கேன். ரொம்ப தூளாக்கிட வேண்டாம், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பைட்ஸ் மாதிரி இருக்கணும் போதும். இப்போ நம்ம ஒரு லெக் பீஸ் எடுத்து அதில் நல்லா கோட் பண்ணுறதா இருந்தாலும் கோட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பார்த்தேன், அது அந்தளவுக்கு ஒட்டுற மாதிரி தெரியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரே ஒரு லைன் மட்டும் கோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லா லெக் பீஸும் நான் வந்துடும் வராதுன்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, எல்லாமே வந்துருச்சு. இது ஒரு பெரிய pack, thirty thirty rupees pack இருக்கும்ல, அந்த லேஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ சூப்பராக வந்து எல்லாத்துலேயும் கோட் ஆகிடுச்சு.
நீங்கள் வந்து லேஸ்க்கு பதிலாக எந்த சிப்ஸ் வேணாலும் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணலாம், அது நம்ம இஷ்டம்தான். நம்ம எல்லாமே ஜஸ்ட் ஒரு ட்ரை தான். நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியது தான். ஓடிஜியை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நான் க்ரில் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் தவாவில் கூட இதை வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஆயில் சேர்க்காம பட்டர் சேர்த்து நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து க்ரில் ஆயிரும். நான் ஓடிஜியை பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வச்சு க்ரில் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்து இது வந்து க்ரில் ஆகிடுச்சு. நடுவில் ஒன்ஸ் எடுத்துட்டு கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணி உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக அதை கட் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பராக க்ரில் ஆகி வந்துருச்சு. லேஸ் கூட சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இது கெச்சப்பு அப்படி இல்லைன்னா மயோனீஸ் கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.